அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடியது, வாழ்நாள் முழுவதுமே பலனை தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று பார்த்திங்கன்னா ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரக்கூடியது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு நாள். அதுவும் பர்டிகுலராக பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை நம்ம வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில் அளவற்ற செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இந்த நாள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை மட்டும் வணங்காமல் மகாலட்சுமி விஷ்ணு பகவானையும் சேர்த்து வழிபடணும். கூடவே சுக்கிர பகவானையும் சேர்த்து வழிபடணும். இந்த மூன்று தெய்வங்களையும் நீங்கள் வழிபட்டால்தான் உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஸரி லைஃப், அதாவது நல்ல பேர் புகழ் ஆடம்பரம் இது அனைத்தும் உங்களை தேடி வரணும்னா மகாலட்சுமி தாயாருடன் சுக்கிர பகவானையும் நம்ம சேர்த்து வழிபடணும். அதாவது ஜோதிட ரீதியாக ஒருவருக்கு செல்வம், வீடு, வாகனம், பேர் புகழ், சொத்துக்கள் சேர்றது இது எல்லாம் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுடைய அருள் இருந்தால் மட்டுமே இது வந்து நமக்கு கிடைக்கும். இந்த சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதி உங்கள் வீட்டில் மூன்று இடத்துல வைக்கும்போது இது வரைக்கும் இருந்த பண கஷ்டங்கள் முழுவதும் நீங்கும். பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். வேறு ஏதாவது ஒரு பண தோஷங்கள் இருந்தாலும் அது விலகி நல்ல ஒரு பொன் பொருள் ஆபரண சேர்க்கை ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல நீண்ட ஆயுளோட மற்றவர்கள் போல நீங்களும் கொடீஸ்வரராக ஆகக்கூடிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. எல்லாருக்குமே லக்ஸரி லைஃப் வாழணும்னு ஆசை இருக்கும். நான் மட்டும் ஏன் வறுமையிலே இருக்கேன், எனக்கு மட்டும் எந்த நல்லதும் நடக்கலை அப்படின்னு சொல்கிற அனைவருக்குமே இது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இது ஆடி வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரக்கூடியது. இன்று கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை வழிபடணும். அது கூடவே சுக்கிர பகவானையும் வழிபடணும். அதாவது சில பேருடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய பலம் குறைந்து இருக்கும். இதனால தான் வறுமை, கடன் பிரச்சனை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்க அனைவருமே உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் நல்லா இருந்தாலும் சரி, இல்லை கெட்டு போய் இருந்தாலும் சரி, இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மறக்காமல் செய்யுங்க. இதை செய்யக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கிர ஓரையில் நீங்கள் செய்யணும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை எப்பொழுது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழு, பகல் அதாவது மதியம் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது, இதில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதற்கு உங்களுக்கு ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிரனையும் வசியம் பண்ணக்கூடிய ஒரு சுக்கிர குறியீடை தான் நீங்கள் வரைய போகிறீங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் க்ரீன் கலரில் வரக்கூடிய ஸ்கெட்ச் பென் மார்க்கர் இல்லைன்னா பென் எது இருக்கோ அந்த பெண்ணால் இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இதுதான் சுக்கிர பகவானுக்குரிய குறியீடு. அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா வீனஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பணக்காரர்கள் அவங்களுடைய பர்ஸில் எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அதே போல் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு குறியீடு இந்த குறியீடு தான். அதாவது வீனஸ் ஸ்டார் அப்படின்றது இதன் பெயர். இதை தான் நீங்கள் அந்த பேப்பரில் இதில் எப்படி இருக்கோ அதே போல் மூணு பேப்பரில் நீ இதை வரைஞ்சிக்கோங்க. இந்த குறியீடை நீங்கள் அதில் வரைய போகிறீங்க. இப்படி வரைஞ்சதுக்கப்புறம் இப்போ சொல்லக்கூடிய, அதாவது சுக்கிர பகவானை வசியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லும் போதே கண்டிப்பாக இது உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிவிடும். அதனால் இந்த மந்திரத்தை அந்த பேப்பரில் எழுதணும். அது கூடவே இப்போ சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய அற்புதமான மந்திரம், இந்த மந்திரத்தையும் நீங்கள் அந்த பேப்பரில் எழுதுங்க. இப்படி எழுதுவதன் மூலமாக நல்ல ஒரு லக்ஸரி லைஃபோட செல்வ செழிப்போட வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக அப்படின்னு வாயால் சொல்லிக்கொண்டே ஆறு முறை அந்த பேப்பரில் நீங்கள் எழுதிடுங்க. அதுக்கு பக்கத்திலேயே இப்போ சொல்லக்கூடிய சுக்கிரனை வசியம் பண்ணக்கூடிய அற்புதமான மந்திரம், சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமி தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கிரமின்றி வரமி தருவாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பா அடியார் கருளே அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே ஆறு முறை நீங்கள் எழுதுங்க. இப்படி எழுதின பேப்பரை உங்களுடைய இரண்டு கையிலையுமே வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் சொன்ன சுக்கிர ஓரையில் இந்த சிம்பிளை வரைஞ்சி அதுக்கு பின்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. எழுதி அதை உங்கள் ரெண்டு கையிலையுமே வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருடைய மந்திரத்தை ஆறு முறையும் சுக்கிர பகவானுடைய மந்திரத்தை ஆறு முறையும் சொல்லிடுங்க. சொல்லி இதை வந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சு அதுக்கு தூப தீப ஆராதனை காமிங்க. இதே போல் மூணு ரெடி பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தில், அதாவது வருடத்தில் ஒரே ஒரு முறை தான் ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை வரும். அதனால் இந்த நாளை தவற விட்டுடக்கூடாது. வருடம் முழுவதும் நல்ல சுக்கிர யோகம் ஏற்படணும், நல்ல பேர் புகழ் அந்தஸ்தோடு நீங்கள் வாழணும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கு கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணி ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி இந்த சிம்பிளையும் இந்த மந்திரத்தையும் நீங்கள் எழுத போகிறீங்க. பூஜை ரூமில் உட்காந்து எழுதுங்க. ஒரு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை எழுதுங்க. இந்த சிம்பிளை வரைஞ்சிடுங்க. ஏதாவது மேட்டு பலகையில் உட்காந்து வெறும் தரையில் அமராமல் எது மேலேயாவது அமர்ந்து கொண்டு இதை எழுதிடுங்க. இரண்டு கையிலையும் வச்சுட்டு உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ, நல்ல ஒரு செல்வ செழிப்போடு, நல்ல பண வரவோடு, வசதியான வாய்ப்போடு நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வேணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பேப்பரை அந்த மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வச்சுடுங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் அந்த சுக்கிர ஓரையிலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே அந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து ஒன்று வந்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம், காசு, நகையெல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இடத்துலையும் வைக்கலாம். இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டிலையும் வைக்கலாம். இன்னும் ஒன்று நீங்கள் எங்கே எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சமையல் அறையில் நீங்கள் ஜீனி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, சர்க்கரை, அதாவது காஃபி டீக்கு யூஸ் பண்ணோம் பாருங்கள், வெள்ளை சர்க்கரை, அதில் வைக்கணும். நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு பவுலு இல்லை ஏதாவது ஒரு ஏர்டைட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அது பிளாஸ்டிக்காக இருக்கலாம், கண்ணாடியால் ஆனதாக இருக்கலாம், எவர் சில்வராக கூட இருக்கலாம். அந்த ஒரு பாக்ஸில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவு ஜீனியை, அதாவது சர்க்கரையை கொட்டி அதற்கு உள்ளே இந்த பேப்பரை வச்சுட்டு இப்போ நீங்கள் அந்த பாக்ஸை டைட்டாக மூடி வடக்கு இல்லைன்னா கிழக்கு பக்கமாக பா இருக்கிற இடத்துல வச்சுடுங்க. வேறு எங்கேயும் வைக்க வேணாம். அதை வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அதை பண்ணாதீங்க, இப்படி வச்சுடுங்க. ஆனால் தினமுமே குளித்து முடிச்சிட்டு நீங்கள் உங்கள் பர்ஸ்லையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பீரோவாக இருந்தாலும் சரி, அதை திறந்து, இல்லை உங்கள் கல்லாப்பெட்டியில் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல கல்லாப்பெட்டியில் வச்சுருக்கீங்கன்னா தினமும் திறந்து அந்த சிம்பலை பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய மந்திரத்தை ஆறு முறை நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லிகிட்டே வாங்க. ஒரே வருடத்துக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மாற்றத்தை இது ஏற்படுத்தும் அப்படின்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த சுக்கிரனுடைய இந்த சின்னம் நம்மக்கிட்ட இருக்கும்போது நல்ல ஒரு சுக்கிர பலம் ஏற்படும், நல்ல பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொல்ல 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 சிறுக சிறுக உங்களுடைய வாழ்க்கை தெளிந்த நீரோடை போல மாறும். நீங்களும் கோடீஸ்வரராக ஆகக்கூடிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை பார்க்க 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 நல்ல ஒரு சுக்கிர யோகம் ஏற்படும். பணத்தையும் தங்கத்தையும் ஈர்க்கும் தன்மை இதற்கு வந்துடும். இந்த சின்னத்தையும் தினமும் பாருங்க, இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. அதே போல இது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை விட்டுட்டீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில பண்ணுங்க. சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். அதனால நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.